அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணன் சீமான் தலைமையில் நடக்க இருந்த ஆர்ப்பாட்டம். எதுக்கான ஆர்ப்பாட்டம்? அண்ணா பல்கலைக்கழகம் இந்தியாவிலே மிகப்பெரிய பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்துல இது போல எது போல பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு பெண்ணு இப்போதான் வந்து அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் மூலியமா வந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஞானசேகரன்ங்கிறவன் கைது செய்யப்படுறான். அந்த ஞானசேகரன் யாரு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து பார்க்கும்போது அவன் வந்து திமுகவுக்கும் அவனுக்கு எந்தவித சம்மந்தமுமே இல்லைங்கிறாங்க. ஆனா அனைத்து அமைச்சர்கள் கூடயும், அனைத்துன்னு கூட சொல்ல முடியாது, அண்ணன் மா சுப்பிரமணியன் கூட இது போல அங்க இருக்கிற அந்த ஏதோ மேயர்லாம் சொல்றாங்க, அவங்க கூட எல்லாம் வந்து சர்வசாரமா வந்து அந்த பையன் வந்து போட்டோ எடுத்திருக்கிறாப்புல, அவங்க கூட எல்லாம் போயிருக்கிறாங்க. என்னங்க இந்த போட்டோ எடுக்கிறலாம் ஒரு பெரிய விஷயமாங்க, அதெல்லாம் வந்து ஒரு பேச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கூட நீங்களாம் நினைக்கலாம். ஆனா எத்தனை மாமன்ற உறுப்பினர்கள், எத்தனை மாவட்டத்துல இருக்கிறவங்க, இங்க இருக்கிற, அதாவது இங்க மாண்புமிகுன்னு சொல்ற அந்த அமைச்சர்கள் கூட நின்று போட்டோ எடுத்துட முடியும் அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும், பாக்குறவங்க சிந்திச்சு பார்க்கணும். சரி, அதெல்லாம் கூட நீங்க விட்டுட்டா அடுத்த படிக்கு வருவோமே. ஏங்க இது போல குற்றம் செய்யறவங்க வந்து பல பேர் வந்து திமுக இருக்கான்னா அதுக்கு திமுக வந்து குற்றம் செய்யப்பட்ட கட்சா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். ஆனா என்ன நமக்கெல்லாம் ஒரு கேள்வி எழுதுன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு தடவை படிக்கும்போது ஒரு அண்ணன்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அவரு என்கிட்ட சொன்னாரு, தம்பி இந்த பாருங்க தம்பி, இந்த ஏற்கனவே கூட வந்து இந்த அந்த போதைப் பொருள்லாம் வந்து இது பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அவன் இந்த கட்சி தம்பின்னு கேட்கிறாரு. அவரு கேட்கும்போது நான் சொல்றேன், ஆமாங்க அந்த பையனுக்கும் ஏதோ திமுகவுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஏதோ தொடர்புலாம் இருக்குன்னுலாம் கூட சொன்னாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். அப்ப இது போல வந்து பல விஷயங்களை நம்ம வந்து எடுத்து பார்க்கும்போது, சாராயம் வித்த கள்ளச்சாராயம் வித்தவன் எங்க எந்த கட்சியில இருந்து யாரோட தொடர்புல அதிகமா இருந்தான் அப்படின்னு சொல்லி வெளியில சொல்லப்படுது, ஊடகங்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் திமுக கூட தான் இருந்தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ வந்து இதுக்காக வந்து யாரும் பேசுனாங்கன்னா அவங்கள வந்து கைது செய்யறதுங்கிறது இப்போ இப்போதான் வந்து முதல் முறையா அப்படின்னு பார்த்தா இல்ல. இவங்க சொல்றாங்கல்ல, இதுதான்டா திராவிட மாடல், இந்த கல்யாணம் தான் திராவிடம் அப்படிங்கிறாங்கல்ல, அதே போலதான் இந்த கைது தான் திராவிட மாடல். யார் திராவிட மாடல்னு கேக்குறீங்களா? எது திராவிட மாடல்னு கேக்குறீங்களா? இதுதான் திராவிட மாடல். யாரெல்லாம் கைது பண்றாங்களோ அவங்க தான் வந்து திராவிட மாடல்ல நடத்துறவங்க. இது இப்பதான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா எப்பவுமே நடக்கும். என்ன ஏங்க திடீர்னு போற போக்கில் எப்பவுமே நடக்கும்னு சொல்றீங்க அப்படின்னு பார்த்துக்கிறீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் இப்போது கைது செய்யப்படும் போது மிக பெருசா தெரியுது, பெரிய பரபரப்பு உண்டு பண்ணிடுச்சு. தமிழ்நாடு முழுவதும் வந்து எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தம்பிகளும் வந்து வீதியில இறங்கி போராட்டம் பண்ணிட்டான். இப்போ பல பேருந்து நிலையங்கள் முன்னாடி நின்று போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க, பல இடங்கள்ல வந்து போராட்டம் பண்ணிட்டான். இப்போ எங்களாட்டம் ஆட்கள் வந்து ஊடகத்துல இருந்தாலும் கூட உடல்நிலை சரியில்லைங்கிறதுனால அங்கே போக முடியலனால அந்த செய்திகள் அப்பப்போ எடுத்து நம்ம வந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இது போல பல இடங்கள்லையும் இறங்க ஆரம்பிச்சிட்டான், வீதி இறங்க ஆரம்பிச்சிட்டான்.
ஆனா இது ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படியே கொஞ்சம் அப்படியே பின் நோக்கி நீங்க போய் பாத்தீங்கன்னு வச்சுங்க, அன்னைக்கு மன்னன் சீமான் வந்து ஒன்னும் இல்ல உஸ் அப்படின்னு ஒரு மூச்சு விட்டா போதும், காங்கிரஸை பத்தி பேசி விட்டாரு, அம்மையார் சோனியா காந்தியை பத்தி பேசிட்டாரு, உடனே கைது செய்ய, இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டார் சீமான், கைது செய்ய அப்படின்னு சொல்லி பல தடவை பிடிச்சி உள்ள போட்டாங்க. அண்ணன் சீமானை மட்டும் தான் போட்டாங்களா அப்படின்னா, அப்ப யார் யாரெல்லாம் வந்து போராடினாங்களோ அத்தனை பேரையும் போட்டாங்க. அதுல அதிகப்படியா அண்ணன் சீமானை போட்டாங்க. அந்த சீமான் அண்ணன் மட்டும்தான் இன்னை வரைக்கும் நிக்கிற ஒரு சில பேர்ல அண்ணன் சீமான் அண்ணன் மட்டும்தான் இது வரைக்குமே வந்து அரசியல் தளத்துல முழுமையா எந்த கொள்கையை எடுத்து முன்னாடி வச்சாரோ அந்த கொள்கையை வந்து முன்னிறுத்தி இன்னை வரைக்கும் சமரசம் இல்லாம நின்றுட்டு இருக்கிறாரு. ஆனாலும் அண்ணன் சீமான் பின்னாடி வந்து எங்களை மாதிரி பல பிள்ளைகள் வந்து நின்றுட்டு இருக்கிறோம். அன்னைக்கு எங்களுக்கான ஊடகம் இருந்துச்சு அப்படின்னு கேட்டா எங்களுக்கான ஊடகம் கிடையாது. ஆனா இன்னைக்கு நாங்க தான் இருக்கலே மிகப்பெரிய ஊடகம். பல கோடி இல்லாம இருந்திருக்கலாம், ஆனா பல கோடிக்கணக்கானவர்கள் பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஊடகத்தை வச்சுட்டு நாம் தமிழர் கட்சி ஊடகம் தான் மிக பெருசான ஊடகமா இங்க நின்றுட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஆர்வத்துல கடகடன்னு ஓடி போய் நாங்களும் நேரம் கைதாகி போயிருப்போம். ஆனா நாங்களும் கைதாகி போயிருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? இன்னைக்கு வந்து எம்சிடபிள்யூ அந்த அமைப்புல இருந்து அம்மையார் இந்த மம்தா குமாரிங்கிறவங்க வந்து ஆய்வு பண்ணாங்க பாருங்க. அவங்க ஆய்வு பண்ணி என்ன சொல்றாங்க, மகளிர் ஆணையம் நேரா போய் அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்கிட்ட போய் ஆய்வு பண்றாங்க, அவங்களோட வாக்குமூலத்தை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அங்க நடந்த என்ன நிகழ்வு அப்படிங்கிறத முழுவதும் அந்த ஆய்வு பண்ணி அதை எல்லாத்தையும் வாங்குறாங்க. வாங்கி கொண்டு போய் ஆளுநர்ட்டையும் வந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இங்க விமான நிலையத்தில் நின்று அவங்க பேட்டி கொடுக்கும்போது சொல்றாங்க, பல குற்றக வழக்குகள்ல சம்பந்தப்பட்டவன் அப்படின்னு சம்பந்தப்பட்டவர் அப்படின்னு சொல்லி ஞானசேகரன் சொல்லும்போது எப்படி சர்வ சாதாரணமா வந்து இப்படி நடமாட விட்டுச்சு இந்த தமிழக அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் எடுத்து வைக்கிறாங்க. இதெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் இருக்கணும்ல, அப்பதானே சரி வரும். அப்படி இல்லை நீங்க போடுவீங்க நீங்க போடுவீங்க என்ன போடுவீங்க? அந்த பிரேக்கிங் சமயத்துல மட்டும் போடுவீங்க, சீமான் திடீர் கைது. சில இதுல பார்த்தா ரொம்ப நகைச்சுவையா இருக்குது. கைது பண்ண வரும்போது சீமான் கெஞ்சினாரு. ஏய், அவருக்கு பாசம் வந்தா கொஞ்சம் தான் தெரியும், என்னைக்கு கெஞ்சி இருக்கிறாரு அவரு? அப்ப உங்களோட டிஆர்பி ஏத்திக்கிறதுக்கு இதுக்கு தான் நீங்க வந்து செய்தி போடுவீங்க, பரவாயில்ல, அதுக்காகனாச்சும் போடுறீங்கல்ல. ஒரு காலகட்டத்துல வந்து அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து புறக்கணிச்சிட்டு போன காலங்கள் உண்டு. ஆனா இதுல எதுக்காக வந்து இந்த ஒரு வீடியோ நம்ம போறோம்னா, ஒரு சர்வ சாதாரணமா வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்ட ஒரு மூவாயிரம் பேர்கிட்ட போய் சேர்ந்திருக்க வேண்டிய இந்த நிகழ்வு என்ன நிகழ்வு? அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்பட்ட அதை நடத்தப்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கான நீதியை கேட்டு அண்ணன் சீமான் வந்து குரல் எழுப்பலான்னு போகும்போது அவர் குரல் வலையை வந்து நெரிச்சு அவரை கொண்டு போய் பேட்டி கூட கொடுக்க கொடுக்க கூடாம கொண்டு போய் நீங்க வந்து கைது பண்றீங்க. அதான் அவர் தனியா கைது பண்றீங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தம்பிகள், நம்மளோட தம்பிகள் அண்ணன்களை கொண்டு போய் தனியா ஒரு இடத்துல வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் அங்க ஒரு போராட்டம் நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா சேர்த்து வைக்கிறீங்க. சேர்த்து வச்ச கையோடைய அண்ணன் வந்து பெருசா நீங்க போய் போராடுங்கலாம் யார்ட்டையும் சொல்லல. ஆனா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் வெடிச்சிச்சு, மிக பெருசா வந்து போச்சு. பெண்ணை பெற்ற அத்தனை பிள்ளைகளும் பார்த்தாங்க, அத்தனை தகப்பன்மார்களும் பார்த்தாங்க, அத்தனை தாய்மார்களும் பார்த்தாங்க, பெண்கள் கூட பிறந்த அத்தனை அண்ணன் தம்பியும் பார்த்தான், அத்தனை அக்கா தங்கச்சியும் பார்த்தாங்க. அவங்களாம் என்ன நினைக்கிறாங்க, என்னடா இது அரசு, ஒரு பெண்ணை வந்து அங்க பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி போய் போராடுறதுக்கு கேட்கறதுக்காக போறாங்க. என்ன கேட்டுற போறாங்க அந்த இடத்துல? யார் அந்த சார், எதுக்கு இத்தனை போலீசார் அப்படின்னு நான் கேட்க போறாங்க? அப்படிலாம் கேட்க போகலையே. அங்க கேட்க போறது என்னன்னா, நேர்மையா வந்து அந்த விசாரணை நடக்கணும், இங்க வந்து நியாயம் வந்து இந்த மண்ணில் வந்து நிலைநிறுத்தப்படணும் அப்படிதானே கேட்க போறாங்க. இந்த தேசத்தின் அவமானம் வந்து பெண்கள் வந்து வன்கொடுமை செய்யப்படுறதுங்கிறது தான் எங்களோட நாம் தமிழர் கட்சியோட கொள்கை, அதான் கோட்பாடு. மண்ணுல ஒரு தலை நிமிர்வு நடக்கணும்னா பெண் அந்த மண்ணில் இருக்கிற பெண் வந்து தலை நிமிர்வோட நடக்கணும், அதான் எங்களோட கொள்கை. அதை முன்னிறுத்தி தான் நாங்க போயிட்டு இருக்கோம், அண்ணன் சீமான் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்க தலைவன் அப்படிதான் போனாங்க. இப்போ பல இடங்கள்ல வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், கைது பண்றாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கைதை வந்து கூட முறையா பண்ணாம அவங்கள பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறது. எதுக்காக? கள்ளசாரை வித்தாங்களா? கஞ்சா எடுத்து வித்தாங்களா? என்ன செஞ்சாங்க? இல்ல இங்க காவலுக்கு வந்த போலீஸ்காரவங்க இடுப்பை பிடிச்சிக்கலாங்களா? எதுவுமே செய்யலையே. அங்க நீதி நியாயம் வேணும்னு போய் கேட்டா இது போல செஞ்சா, ஒரு பழமொழி ஒண்ணு இருக்குது, அந்த விதி முடிஞ்சு எந்த கொக்குக்கு போகணும்னு அந்த விதி இருக்குதோ அந்த கொக்கு தான் ஆத்துல அத்தனை மீனும் போனாலும் கெளுத்து மீனை போட்டு முழுங்குமா. அந்த கெளுத்து மீன்ல ரெண்டு முள் இருக்கும், அதை போட்டு முழுங்கும் போது தொண்டையில போய் சிக்கிக்கும். அது போல நீங்க சீமானை வந்து நீங்க பிடிச்சிட்டீங்க. உறுதியா சொல்றேன், ஐயா கலைஞர் அவர்கள் இருந்த காலகட்டங்கள்ல இதே போல அடிக்கடி கையை வச்சு கையை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை கைது பண்ணி தான் அதுக்கப்புறம் கலைஞர் உயிரோடு இருந்த காலங்கள் முழுவதும் கடைசி வரைக்குமே இந்த ஒரு முதலமைச்சருங்கிற ஒரு பொறுப்பே அந்த நாற்காலி தொட்டு கூட பார்க்க முடியாத நிலைமையாச்சு. அதே கூப்புக்கு போற நிலைமை ஐயா இன்னைக்கு இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கும் ஏற்பட்டுடும் அப்படிங்கிறதாங்க நல்லா தெரியுது. என்ன இங்க யார் அந்த சார்னு கேட்டு அண்ணா திமுக வந்து ஒரு போராட்டத்தை எடுக்குதுன்னா அதுக்கும் நீங்க வந்து அவங்கள பிடிச்சி கைது பண்றது. அவங்க ஆயிரம் வந்தாலும் முன்னாள் அமைச்சர்கள், முதலமைச்சரா இருந்தவர், அதுலயும் அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்க கைது. அதே போல நம்ம தம்பிங்க இந்த தமிழக வெற்றி கழகத்துல உள்ள பசங்க, அவங்க இப்பதான் இறங்கி வந்து வீதியில நின்று போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இப்பதான் கட்சி தொடங்கி வாராங்க. அவங்க கேட்கிற என்ன கேட்கிறாங்க, இங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்தது தவறுங்க அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா அதை கூட வந்து அவங்க வந்து பெரிய போராட்டம்லாம் அவங்க பண்ணல. அவங்க தலைவர் அதாவது vijay வந்து எழுதுனா அந்த கடிதத்தை வந்து எல்லா பெண்கள்ட்டையும் கொடுக்குறாங்க. அதனால என்ன குறைஞ்சிட போகுது? அதை ஒண்ணு அந்த கடிதத்தெல்லாம் பிடுங்கி அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுக்கிட்டு அந்த பையனுக்குள்ள போய் உள்ள வைக்கிறீங்க. அந்த உள்ள வச்சவங்களை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் போய் பார்க்க போறாரு. உடனே அவரும் போய் கைது.
ஒட்டு மொத்தமா தெரியாம இது வரைக்கும் வந்து செய்ததுலேயே மிகப்பெரிய வந்து ஒரு பிழையை வந்து திமுக அரசு செய்துட்டு இருக்குது. அந்த தேன்கூடை வந்து அப்படி வெளியில பார்த்துட்டு தேன்கூடு தானே அப்படின்னு கல் எடுத்து விட்டஞ்சா எப்படி வந்து தேனீக்கள் வந்து அப்படியே ஒண்ணு சேர்ந்து வந்து கொட்டி துரத்தி துரத்தி கொட்டுமோ அது போல நிலைமை வந்து திமுகவுக்கு வந்து நடக்க போகுது. இப்ப மட்டும் இல்லை, எப்போதுமே நான் வந்து பல தடவை என்னோட இதுல நான் வந்து இப்போ வந்து ஊடகவியலாளர், அன்னைக்கு வந்து நான் ஊடகவியலாளராக இருந்தாலும் கூட ஃப்ரீலான்சருங்கிறதான் இருந்தேன். அதனால வந்து என் பேர் அதிகமாக வராது, சமூக ஆர்வலர் அப்படி இப்படின்னு வந்துட்டு இருக்கும். பல செய்தி சேனல்கள்ல பல இதுல நம்ம கொடுத்துருக்கோம், செய்தி கொடுத்துருக்கிறேன். அன்னையிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கிறதுல என்ன தெரியுமா தெரியுது? கற்பழிப்புன்னு ஒன்று நடக்குது, பெண்களுக்கு ஒரு ஆபத்துன்னு ஒன்று நடக்குது, குழந்தைங்களுக்கு ஒரு ஆபத்துன்னு ஒன்று நடக்குதுன்னு இறங்கி யாராவது வீதியில வந்து போராடணும்னு ஆசைப்பட்டாங்க, இல்லை இப்ப வீதியில இறங்கி போராடணும் நீதி கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா திமுக அரசு விடாதுங்க. எப்படி நான் சொல்றேன் தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்பது மே மாசம்னு நினைக்கிறேன், ஈழத்துல போர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சென்னையில போராடுறாங்க. அவங்கள போராட விடல, அவங்கள கையை காலை அடிச்சு உடைச்சி அதுல கொண்டு போய் அவங்கள கொண்டு போய் இது பண்ணி அந்த போராட்டத்தை வந்து முடக்கணும்னு கொண்டு போய் உள்ள வச்சு எவ்வளவு போ எவ்வளவோ வந்து அந்த போராட்டத்தை முடக்கிறதுக்கு உண்டான வேலைகள் பார்த்தாங்க. ஈழத்துல இத்தனை ஆயிரம் பேர் வந்து கற்பழிக்கப்படுறாங்க, இவ்வளவு பேர் வந்து வன்கொடுமை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசிட்டோம்னா அப்பயும் வந்து பேசக்கூடாது, அதெல்லாம் நீங்களாம் பேசக்கூடாது. அது எப்படி அது பொம்பளைங்கன்னா கற்பழிக்க தான் படுவாங்க அப்படிங்கிற கோட்பாட்டில் இருக்கிற மாதிரியே இவங்க வந்து அப்பயும் இதே தான் அடக்குமுறை தான். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தா ஒட்டு மொத்தமா திருந்தாத திமுக அப்படின்னு கூட நம்ம வந்து ஒரு ஹேஷ்டேக் போட்டா கூட சரியா இருக்கும்ல இருக்கு. எந்த நேரமும் பாருங்க, இப்போ ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அந்த போராட்டத்துக்கு வந்து காவல்துறையை வச்சு நீங்க வந்து பாதுகாப்பு கொடுக்கலாம். இல்ல அந்த போராட்டத்துல ஏதாவது ஒரு தவறா வந்து பேசிடுறாங்க, இல்ல ஒரு அவதூறுகளை பேசுறாங்க அப்படின்னா அதுக்காக நீங்க வழக்கு தொடுக்கலாம், அவங்க மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலாம். அதுதான் நீ அதுதான் நீதி, அதுதான் வந்து இங்க தர்மமா இருக்கும். இங்க ஜனநாயக நாடுன்னா அப்படிதான் இருக்கும். குரல் வலையை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி யாரும் பேசிடவே கூடாது. ஒண்ணு, உங்க கூட்டணி கட்சியில வந்து யாரும் பேசிட்டாங்க அப்படின்னா உங்க கூட்டணி கட்சி தலைவர்களை சொல்லி அவங்கள கட்சி விட்டு நீக்கிடுவீங்க. யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கட்சியிலேயே வந்து உங்க பேச்சை கேட்கறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அந்த கட்சியை வந்து ரெண்டாக்குவீங்க. சரி, அதுதான் இல்லை அப்படின்னா உங்க கட்சியில இருக்கவங்களையே விட்டு எங்க கட்சியில இருக்கிற சில சில்லறைகளை வந்து தூக்கிட்டு போயிடுவீங்க. அதுவும் இல்லை, எல்லாருமே வந்து துணிச்சலா நிக்கிறான்டா அப்படின்னா எல்லாருமே சோரம் போயிடுவான், எல்லாருமே காசு கொடுத்தாதான் வந்து ஓட்டு போடுறதுக்கு வருவான், எல்லாருமே தான் காசு கொடுத்து கோட்டை கொடுத்தாவுமா வந்து கட்சியில என் தலைவன் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி தலைவன் வந்து பேசிட்டு இருப்பான். இப்ப திமுக எல்லாம் பொறுத்த வரைக்கும் சார், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒருத்தன் தலைவன், ஒரு ஒருத்தவங்க தலைவங்க. உடனே அவன் மண்டன்றாதீங்க, ஒரு ஒருத்தவங்க தலைவர்கள். ஒவ்வொரு காலத்துல பாத்தீங்கன்னா அண்ணா அப்படிம்பீங்க, அதுக்கப்புறம் இப்போ வந்து பெரியாரும்பீங்க, அதுக்கப்புறம் ஐயா கலைஞரும்பீங்க, அதுக்கப்புறம் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படிம்பீங்க, அதுக்கப்புறம் இருக்கிற இளம் புரட்சியாளர் உதயண்ணா அப்படிம்பீங்க, அதுக்கப்புறம் உதயண்ணாவை வந்து இன்னொருத்தர் புரட்சியாளர் செஞ்சிருக்காரு அவரும்பீங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, ஒரே தலைவன் தான். அது மொத்த உலகத்துக்கும் தெரிஞ்ச தலைவன் தான். இருபத்தி நாலு நாடுகள் வந்து எதிர்த்து நின்னாலும் அது வந்து எந்த வகையிலையும் சமரசம் இல்லாம சண்டைக்கு நின்னவன் தான் எங்க தலைவன். அந்த தலைவனோட பிள்ளைகள் நாங்க. அவர் தம்பி தான் அண்ணன் சீமான் அவர்கள். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, எந்த அண்ணா பெயருன்னு சொல்லி அண்ணா ஆரம்பிச்ச கட்சின்னு வந்து திமுக வந்து வென்று வந்துகிட்டு இருக்குதோ ஒரு ஒரு தேர்தல்லையும், அண்ணா சொன்னதை என்னன்னு கூட நீங்க கேட்காம மதுக்கடை வச்சு நடத்துறதா இருக்கட்டும், மதுக்கடையில் நடக்கிற பிரச்சனைகளா இருக்கட்டும், இன்னைக்கு வந்து மதுவால இந்த நாட்டில் நடக்கிற அத்தனை கொடுமைகளா இருக்கட்டும். இப்ப நேற்று முன்னாள் ஒரு செய்தி படிச்சேன், அந்த சென்னையில உள்ள அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல அறுபது ஆயிரம் அறுபது வயசு பெண்மணி அவங்க, அந்த பெண்மணி தா பாட்டி அவங்க, அந்த பாட்டியும் பக்கத்துல வந்து ரெண்டு காலம் இல்லை, அந்த ஒரு ஊனமுற்றவர் அவரு மாற்றுத்திறனாளி, அவரும் சரக்கு அடிச்சிருக்கிறாங்க. எந்த சரக்கு? சாராயம். சாராயம் சாராயம் இருக்குல்ல, அரசு விற்கிறதுல அந்த சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க. செய்தியில வந்திருக்கு, வேணா தாரேன். சாராயத்தை குடிச்சிருக்கிறாங்க. குடிச்சு விட்டு மூணு முறை வந்து ஒரு நாளைக்கு வந்து அன்னைக்கு ராத்திரியே ரெண்டு முறை வந்து கலவையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. மூணாவது முறை வந்து அந்த போதையில கலவையில ஈடுபடணுங்கும் போது அந்த கிழவி வந்து செத்து போய் கிடந்திருந்திருக்கு. ஒண்ணு கைது, யாரா கைதுன்னு காலில் இருந்துருச்சு பார்த்தா அந்த ரெண்டு காலம் இல்லாம இருந்தாப்புல அந்த மாற்றுத்திறனாளி அவரு கைது. நான் கேட்கிறேன், குற்றம் செய்தவனுக்கு தண்டனையா, அந்த குற்றம் செய்ய தூண்டியவனுக்கு தண்டனையானா இப்ப யாருக்கு தண்டனை கொடுக்கணும்? நான் உங்க அப்பாவை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க யாரும் அப்பெல்லாம் போயிடக்கூடாது. ஏன் நினைச்சா கேவலமா இருக்குது இதெல்லாம். இது போல ஒரு நாட்டுல இது போல ஒரு இதுல இருக்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப கேவலமா இருக்குது. ஒரு ஊடகவியலாளராக இருந்துகிட்டு உண்மையை மட்டும் நம்ம வந்து பேசணும்னு வச்சுங்களேன், முதல்ல வந்து உறக்க பேசுறதுக்கு உண்மையை பேசுறவங்களுக்கு முதல்ல வந்து நீங்க வந்து அனுமதியை கொடுங்க. அவங்க பேசுனதுக்கு அப்புறம் அது இல்லைங்க அது பொய் அப்படின்னா தடுங்க, அதான் நல்லா இருக்கும். அண்ணா பேரை சொல்லி வந்த கட்சி இனிமே வந்து அண்ணா மாணவி இருக்காங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்துச்சு பாருங்க, அண்ணா செய்ததுனால அந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தது. அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை பிரச்சனையை வந்து நீங்க வந்து மூடி மறைக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க. அதனாலே இந்த மாதிரி திமுக வந்து ஆட்சிக்கே வராது. கடைசியா இருக்கிற திமுகவுல இந்த சமயம் மட்டும் தான் கடைசி முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான், அது இந்த பீரியட் மட்டும்தாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா தவெகவை தொட்டுட்டீங்க, அண்ணா திமுக தொட்டுட்டீங்க, அண்ணன் சீமான் அவர்கள் தொட்டுட்டீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறத எதிர்கால அரசியல் சொல்லும். இங்க தமிழ்நாட்டில் இருக்க தாய்மார்களும் சரி, தம்பிகளும் சரி, இங்க இருக்கிற கட்சியினர் அத்தனை பேரும் வந்து வெளியில சொல்லாட்டினாலும் உள்ளுக்குள்ள நினைச்சு பார்ப்போம், ஆகா நம்ம பிள்ளைகளுக்கு தான் நிலைமை போல இருக்கு பாருன்னு. ஏன்னா யாருமே வந்து இன்னைக்கு சமூக ஆர்வலர்கள்ங்கிறவங்க யாருமே பேசவே இல்லை. அதனால வந்து அவங்க வந்து எதையுமே பார்க்கவே இல்லை, கண்ணு மூடி போயிட்டாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. எல்லாம் மனசை வச்சுட்டு இருக்கிறாங்க, உறுதியா செய்வாங்க. பாட்டு பாடலையா பாட மாட்டான், ஏன்னா பணம் கிடைக்காது, அதனால பாட மாட்டான். ஆனா செய்ய வேண்டியது அந்த நேரம் வரும்போது சரியா செய்வான். இன்னைக்கு வந்து பல இந்த ஃபியூஸ் மனுஷ் இது போல பல ஆட்கள் வந்து எந்திரிச்சு பேசவே இல்லையா? பேச மாட்டாங்க, பல நெருக்கடிகள் இருக்கும். ஆனா எப்போ பேசணும் எப்போ செய்யணுங்கிறத நான் இன்னும் ஒரு பதினஞ்சு மாசம் கூட இல்லை இல்லை தேர்தலில் தெரியும், உறுதியா தெரியும், நடக்கும்.
அண்ணா வந்து செய்ததுனால வந்த கட்சி அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீங்க செய்யற கொடுமையினால ஆட்சி இல்லாம போகுங்கிறது தான் நான் சொல்ல வந்தேன். அடக்குமுறை ஒடுக்குமுறைங்கிறதெல்லாம் இடியமீன் ஆட்சியில இருக்கலாம், ஆனா சனநாயக ஆட்சியில் இருக்கக்கூடாதுங்கிறத அன்பு கூர்ந்து, அன்பு இருந்துச்சுன்னா அன்பு கூர்ந்து, இல்லை அறிவு இருந்துச்சுன்னா அதை வந்து சிந்திச்சு சோதிச்சு யார் யார் சம்மந்தப்பட்டவங்க அவங்க வந்து சிந்திச்சு பாருங்க. என்னைக்குமே வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் சரி, உண்மையான தமிழர்களும் சரி, என்னைக்குமே வந்து எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும் அடங்க மாட்டாங்க, அடிபணிய மாட்டாங்கங்கிறது தான் உண்மை. அதை நிரூபிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தம்பிகள் எல்லா ஊர்லயும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளியில மேற்கொண்டு என்னோட தொடர்பு வந்துட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் உறுதியா சொல்றேன், புரட்சி வணக்கம். என்னைக்கும் வந்து உண்மை வெல்லும், நம்ம உறுதியா வெல்வோம். நன்றி, வணக்கம்.